அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் தனலக்ஷ்மி, கோவை Vin Yoga Centre-இலிருந்து. நம்ம எல்லாருமே அடிக்கடி உபயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை கான்சன்ட்ரேஷன். எந்த வேலையை செஞ்சாலும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டுகிட்டே இருப்போம். மன ஒருமைப்பாடு இருந்தால் எல்லாத்துலேயும் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சில வரிகளையும் நம்ம அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அப்போ அந்த மன ஓர்மைப்பாடுனா என்னன்னு தெரியணும் இல்லையா? ஸோ அதற்குண்டான விவேகானந்தரை பற்றி ஒரு சிறு கதை தான் இது. விவேகானந்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர் தான் விவேகானந்தர். இது அனைவரும் அறிந்ததே. விவேகானந்தரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா குருவுக்கும் ஒரு பிரதான சீடர்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா? அதுபோல் நிறைய சீடர்களுக்கு தியான முறைகளையும் யோக கலைகளை பற்றிய விளக்கங்களையும் எல்லாமே குரு கற்றுக் கொடுக்குறாரு. ஆனால் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எது நடக்கும்போதும் மற்ற சீடர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, விவேகானந்தருக்கு மட்டும் குரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இது நடக்கும் இல்லையா, என்ன அவங்களுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய அதே இடம்தான், அதே இதுதான் அங்கேயும் நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த சீடர்களுக்கெல்லாம் வருத்தம், இது ஏன் நம்ம குருக்கிட்டேயே கேட்டிருக்கக்கூடாது, கேட்டுடலாம் அவர்கிட்டயே முடிவு பண்ணி ஒரு நாள் கேட்குறாங்க, நீங்கள் என்ன எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதே போல தான் விவேகானந்தருக்கும் கற்றுக் கொடுக்குறீங்க. ஆனால் என்ன எதை எடுத்தாலும் நீங்கள் அவர் பேரையே சொல்கிறீங்க, அவருக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு டைரெக்டாக போய் குருக்கிட்டேயே கேட்டுறாங்க. குரு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, சரி இதுக்குண்டான விளக்கத்தை இன்றைய தியான முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஸோ தியானத்தை முடிச்சுட்டு வாங்க பேசலாங்கிறார். ஒரு சில தியான முறைகளில் மனதை ஓர்மைப்படுத்தக்கூடிய தியான முறைகளில் இனிப்பு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். ஸோ அதே போல தான் அன்னைக்கும் தியான முறைக்காக குரு எல்லாருக்கும் கற்கண்டை கொடுக்குறாரு. தியானத்தை ஆரம்பிக்க சொல்கிறாரு. தியானம் முடிஞ்சாச்சு. முடிஞ்சோடனே இவங்கெல்லாம் குரு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறக்காக காத்துட்ருக்காங்க. அப்போ குரு கேட்குறாரு, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க தான் ஏற்கனவே ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களே, சொல்லுங்கள் குருவே அப்படின்னு கேட்குறாங்க. சரி, நீங்கள் எல்லாரும் தியானம் முடிச்சாச்சான்னு கேட்குறான். முடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாரும் வாயை திறந்து காமிங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் வாயை திறந்து காமிக்கிறாங்க, வாயில் எதுவும் இல்லை. ஓகே, இப்போ கூப்பிட்றாரு விவேகானந்தர், முன்னாடி வாப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே அவர் வந்து நிற்கிறார். எங்கே உன்னோட வாயை திறந்து காமி அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் வாயை திறந்து காமிக்கிறாரு. பார்த்தா எப்படி கல்கண்டு என்ன சைஸில் இவர் கொடுத்தாரோ அதே சைஸில் கொஞ்சம் கூட கரையாமல் நாக்கில் அப்படியே வச்சுருக்காரு. அப்போ குரு கேட்டாராம், எல்லாரும் கேட்டீங்கல்ல, இப்போ பாருங்க, அப்போ இத்தனை நாள் நம்மளாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம்? தியானம் செய்யும் பொழுது சுவை உணர்வு வாயில் இருந்தாலும் கவனம் எங்கே இருக்கணும்? குரு எந்த இடத்த கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறாரோ அந்த இடத்துல தான் இருக்கணும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு இனிப்பு கொடுத்தாலும் குரு சொல்லக்கூடிய இடத்துல கவனத்தை செலுத்தணுங்கிறக்காக தான், இனிப்பு கொடுத்தாலும் கவனம் இங்கே இருக்கக்கூடாது அங்கே தான் இருக்கணுங்கிறக்காக தான் இனிப்பு கொடுக்குற வழக்கமே. இப்போ எல்லாத்துல யார் தவம் செஞ்சுட்டு இருந்தீங்க, யார் தியானம் செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்களே பார்த்துக்கோங்க.
அப்போ உங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. சீடர்கள் அனைவருக்கும் அது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்குது. அப்போ இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க? கல்கண்டை தான் சுவைச்சிட்டு இருந்திருக்காங்களே தவிர தியானம் செய்யலை. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு மன ஒருமைப்பாட்டின் உச்சம். ஏன் விவேகானந்தர் சொல்கிறோம் அப்படின்னா, மன ஒருமைப்பாட்டின் உச்சமாகவே வர சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நினைவாற்றல் உள்ளவர், நல்ல மன ஒருமைப்பாடுடன் இருக்கக்கூடியவர். ஸோ மன ஒருமைப்பாடுனா என்னென்னா, எந்த செயலை எடுத்தாலும் கவனம் அதில் மட்டும்தான் இருக்கணும். அதை விட்டுட்டு பக்கத்தில் சிந்தனையை சிதற விட்டால் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் நிறைவேற்ற முடியாது. ஸோ இப்போ மன ஓர்மைப்பாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே நமக்கு இந்த விஷயந்தான் ஞாபகத்துக்கு வரணும். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மன ஓர்மைப்பாடுடன் எடுத்த காரியங்களை செய்வோம். வாழ்வில் மென்மேலும் பல வெற்றிகளை காணுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.